வணக்கம். GO GREEN IRRIGATION கம்பெனியிலேருந்து Xcore with Rainclick சென்சாரை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்கலாம்.
இது ஒரு ஆட்டோமேஷன் கண்ட்ரோலர். இதில் டிஃப்ரெண்ட் மாடல்ஸ் இருக்குது. 2, 4, 6, 8 ஸ்டேஷன் மாடல்ஸ் இருக்குது. இப்போ என் கையில் இருக்கிறது 8 ஸ்டேஷன் மாடல். ஸ்டேஷன்னா ஒன்றும் இல்லை, அது வால்ஸை தான் குறிக்குது. இன்னும் 1000 வால்ஸை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய கண்ட்ரோலர்ஸ் கூட நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இப்போ இந்த கண்ட்ரோலரை எப்படி ஆப்ரேட் பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ ஒரு ஃபோனை வாங்குனீங்கன்னா டேட்டு, டைமு இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணுவீங்கள்ல, அதே மாதிரி தான் இதுலேயும் நீங்கள் எடுத்ததும் டேட் அண்ட் டைம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இயர் இருக்குது, அடுத்து மந்த்து, டேட்டு, இப்போ கரண்ட் டைம் என்னவோ அதை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இதை ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் ரன் பொசிஷனுக்கு வச்சா தான் உங்களோட செட்டிங்ஸ்லாம் வந்துட்டு சேவ் ஆகும், இல்லைன்னா சேவ் ஆகாது. ஒவ்வொரு செட்டிங்ஸ் கொடுத்ததுக்கப்புறமேட்டுக்கு மறுபடியும் ரன்னு பேக் டு ரன் இந்த டயலை வச்சாதான் எல்லா செட்டிங்ஸுமே சேவ் ஆகும். இப்போது அடுத்து ஸ்டார்ட் டைம் பற்றி பார்க்கலாம். ஸ்டார்ட் டைம்னால் இப்போ டெய்லியும் காலையில் ஒரு 10 மணிக்கு உங்களுக்கு தண்ணி பாய்ச்சணுன்னா இதில் நீங்கள் டைம் வந்துட்டு 10 செட் பண்ணிக்கணும். இப்போ ஒரு நாளைக்கே ஒரு 4 வேளை தண்ணியை இப்போ தெளிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் ஒரு 4 ப்ரோக்ராம்ஸ் இருக்குது. ஒரு ஒரு ப்ரோக்ராம்ஸ்க்கும் நீங்கள் 4 டிஃப்ரெண்ட் டைம்ஸ் கூட செட் பண்ணி நீங்கள் தண்ணியை தெளிச்சிக்கலாம். மறுபடியும் ரன்னில் வச்சுக்கணும். இப்போ நெக்ஸ்ட்டு ரன் டைம் பற்றி பார்க்கலாம். ரன் டைம்னா இப்போ ஒரு ஒரு வால்வும் எவ்வளவு நேரம் வந்து தண்ணி பாய்ச்சணும்னு சொல்கிறது. இதில் நீங்கள் ஒரு ஒரு வால்வுக்கும் தனித்தனியாக டைம் செட் பண்ணிக்கலாம். ஒரு வால் ரன் ஆகி முடிச்சதுக்கப்புறம் அடுத்த வால் தானாகவே ரன் ஆக ஸ்டார்ட் ஆகிரும். அடுத்து வாட்டர் டேஸை பற்றி பார்க்கலாம். வாட்டர் டேஸ்னால் இப்போ வாரத்தில் 7 நாட்கள் இருக்குது. 7 நாளுமே கூட நீங்கள் தண்ணி தெளிச்சிக்கலாம். இப்போ ஏதாவது ஒரு நாள் வேணான்னா அந்த நாளை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதில் போயிட்டு இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு மண்டே வந்து நான் டெலிட் பண்ணி காமிச்சிருக்கேன். இப்போ நம்ம மேனுவலை பற்றி பார்க்கலாம். இப்போது ஏதாவது ஒரு லேண்டு ரொம்ப ட்ரையாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா அதுக்கான வால்வை கிளிக் பண்ணி எவ்வளோ நேரம் ஓட்டணுமோ நீங்கள் அதுக்கு தண்ணியை ஓட்டிக்கலாம். ஒரு ஒரு வால்வுக்கும் நீங்கள் தனித்தனியாக கூட டைம் செட் பண்ணிக்கலாம். இப்போ வேணாம் 10 நிமிஷம் ஓட்டுறது வேணாம், ஒரு 2 நிமிஷம் ஓட்டுனதே போதும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சிஸ்டம் ஆஃப் கொடுத்தா உங்கள் ஹோல் சிஸ்டமே ஆஃப் ஆயிரும். அடுத்து சோலார் சிங்கை பற்றி பார்க்கலாம். சோலார் சிங்க்னா என்னென்னா ஏர் டெம்பரேச்சரை பேஸ் பண்ணி எவாப்போ டிரான்ஸ்பிரேஷன் ரேட்டை வந்து டேட்டாவை கலெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். அதை வச்சு வெதருக்கு ஏற்ற மாதிரி ரன் டைமை வந்து இன்க்ரீஸ் பண்ணியோ டிக்ரீஸ் பண்ணியோ கொடுத்துரும்.
நெக்ஸ்ட்டு சீசனல் அட்ஜஸ்ட்னா சீசனுக்கு தகுந்த மாதிரி தண்ணியை வந்துட்டு இன்க்ரீஸோ இல்லை டிக்ரீஸோ பண்ணி கொடுக்கறது.
வெயில் காலமாக இருந்தால் தண்ணி நீங்கள் நிறையா கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ மழை காலமாக இருந்தால் தண்ணி கம்மியாக கொடுத்தாலே போதும். அப்போ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ மடங்கு வேணுமோ அதிகமாகவோ இல்லை கம்மியாகவோ நீங்கள் இதில் குறைச்சி கொடுத்துக்கலாம், இல்லை இந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணியும் கொடுத்துக்கலாம். அதுக்கு தான் சீசனல் அட்ஜஸ்ட். நெக்ஸ்ட்டு இதில் சென்சார் கனெக்ஷன்ஸை பற்றி பார்க்கலாம். என்னென்ன சென்சார்ஸ் கனெக்ஷன் கொடுக்கலான்னா rain click, soil click, wind click, அப்புறம் சோலார் சிங்க் கனெக்ஷன்ஸ்லாம் கொடுக்கலாம். இதுதான் நான் சொல்லியிருந்த 8 வால்ஸ் கனெக்ஷன்.
இப்போ நம்ம ரெயின் கிளிக் சென்சாரை பற்றி இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. இதுதான் ரெயின் கிளிக் சென்சார். இதில் ஒயர்டு சென்சாரும் இருக்குது, ஒயர்லெஸ் சென்சாரும் இருக்குது. இது எங்கே யூஸ் ஆகுதுன்னா, மழை பெய்யும் போது நீங்கள் தண்ணி பாய்ச்ச வேண்டிய அவசியமே இருக்காது. ஏன்னா மழை தண்ணியினாலேயே அந்த நிலம் வந்துட்டு ஈரப்பதமாக தான் இருக்கும். ஸோ அதனால் ஒவ்வொரு வாட்டி மழை பெய்யும் போதும் நீங்கள் சிஸ்டம் வந்துட்டு ஆஃப் பண்ணுறதும் மறுபடியும் அந்த மழை நின்னதுக்கப்புறம் ஆன் பண்ணுறதும் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் இப்போ இந்த ரெயின் கிளிக் சென்சார் என்ன பண்ணோன்னா, இதுவே மழையை சென்ஸ் பண்ணி உங்கள் சிஸ்டமை வந்துட்டு ஆஃப் பண்ணிடும். மறுபடியும் வந்துட்டு மழை நின்னதுக்கப்புறம் உங்கள் சிஸ்டம் வந்து ஆனும் செஞ்சிடும். இது எப்படி பண்ணுதுன்னா, இதில் வந்து ஹைக்ரோஸ்கோபிக் டிஸ்க் இருக்குது. மழை பெய்யும் போது அந்த மழை தண்ணியை வந்துட்டு இந்த ஹைக்ரோஸ்கோபிக் டிஸ்கில் கலெக்ட் ஆகும்போது உங்களோட சிஸ்டம் வந்துட்டு ஆஃப் ஆயிரும். மறுபடியும் இந்த ஹைக்ரோஸ்கோபிக் டிஸ்கில் உள்ள தண்ணி வந்துட்டு ட்ரை ஆனதுக்கப்புறம், அதாவது காஞ்சதுக்கப்புறம் உங்களோட சிஸ்டம்னா மறுபடியும் ஆன் ஆகிடும். இதை வந்து நீங்கள் ஓப்பன் ஏரியாவில் தான் ஃபிக்ஸ் பண்ணணும். லைக் எங்கன்னா மோட்டார் ரூம் இருக்குன்னா அந்த மோட்டார் ரூமுக்கு மேலே ஃபிக்ஸ் பண்ணணும். ஒரு மரத்துக்கு கீழேயோ இல்லை அந்த நிழலுக்கு கீழேயோ அதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது. வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். மேலும் இதை பற்றின தகவல் தெரிஞ்சுக்கணும்னா கீழே உள்ள நம்பரை டயல் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.